அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் ஒரே நேர அட்டவணையில் இயங்க உள்ளது. பணிப்புறக்கணிப்பை கைவிட்ட அரச வைத்திய அதிகாரிகள். செம்மணியின் அகழ்வு பணிகள் இன்று மீண்டும் ஆரம்பம். ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுவிக்க வேண்டும், வெளிநாட்டிலிருந்து வந்த அழைப்பு. இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் துறையின் நீண்ட தூர பேருந்து சேவைகளை ஒன்றிணைந்த நேர அட்டவணையின் கீழ் இயக்குவதற்கு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இதற்கமைய கொழும்பு சிலாபம், கொழும்பு புத்தளம், கொழும்பு ஆனையிறவு, கொழும்பு எலுவன்குளம், கொழும்பு கல்பிட்டி, நீர்கொழும்பு கல்பிட்டி, கொழும்பு மன்னார், கொழும்பு தலைமன்னார், கொழும்பு குளியாப்பிட்டி, கொழும்பு அனுராதபுரம், கொழும்பு வவுனியா, கொழும்பு கிளிநொச்சி, கொழும்பு யாழ்ப்பாணம், கொழும்பு காங்கேசந்துறை, கொழும்பு காரைநகர், கொழும்பு துணுக்காய் மற்றும் கொழும்பு நிக்கரவட்டிய ஆகிய வழித்தடங்களை இந்த கூட்டு நேர அட்டவணை முறையின் கீழ் இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு முதல் கொழும்பு பெஸ்டியன் மாவட்டத்தில் அமைந்துள்ள தனியார் பேருந்து வளாகத்தில் இருந்து இந்த பயண சேவைகள் ஆரம்பிக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் பி ஏ சந்திரபாலா தெரிவித்தார். நான்கரை மணி நேர பயணத்துக்கு பிறகு பேருந்து சாரதிகளின் ஓய்வுக்காக பேருந்துகள் நிறுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டார். அத்துடன் பேருந்தில் பயணிக்கும் பயணிகளுக்கு உணவகத்தில் சுகாதாரமான உணவு மற்றும் வசதிகள் உள்ளனவா என்பதை உறுதி செய்ய தொடர்ந்தும் கண்காணிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். நாடு தழுவிய ரீதியில் இன்று முன்னெடுக்கப்படவிருந்த பணிப்புறக்கணிப்பை கைவிட்டுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. சுகாதார அமைச்சருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் வழங்கப்பட்ட எழுத்து மூல உறுதியை அடுத்து இந்த தொழிற்சங்க போராட்டத்தை கைவிடுவதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. வைத்தியர்கள் இடமாற்றம் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்று காலை எட்டு மணி முதல் நாடு தழுவிய ரீதியில் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு முன்னதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் திட்டமிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி அகழ்வின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி இன்று ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி அகழ்வு பணிகள் கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கவிருந்த நிலையில் பிற்போடப்பட்டிருந்தன. குறித்த அகழ்வு பணிகள் இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. யாழ்ப்பாணம் அரியாலை செந்துபாத்தி இந்து மயானத்தில் உள்ள செம்மணி மனித புதைகுழிகளில் முதற்கட்டமாக ஒன்பது நாட்களும் இரண்டாம் கட்டத்தில் நாற்பத்தி ஐந்து நாள் அகழ்வு செய்ய தீர்மானிக்கப்பட்டு இதுவரை முப்பத்தி ரெண்டு நாளும் என மொத்தமாக நாற்பத்தி ஒரு நாட்கள் அகழ்வு பணிகள் நடைபெற்றது. செம்மணி மனித புதைகுழியில் நூற்றி நாற்பத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் நூற்றி நாற்பது மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என இலங்கைக்கான முன்னாள் நோர்வே அமைதி தூதர் எரிக் சொல்ஹெய்ம் அழைப்பு விடுத்துள்ளார். தடுப்பு காவலில் இருக்கும்போது அவரது உடல்நிலை குறித்து கவலை தெரிவித்துள்ள அவர், விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுவிக்க கோரும் இலங்கை தெற்காசியா மற்றும் உலகெங்கிலும் உள்ள தலைவர்களுடன் தானும் இணைவதாக சொல்கைம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார மற்றும் அரசியல் நெருக்கடியின் போது இலங்கையை காப்பாற்ற நின்ற தலைவர் என்று அவர் ரணில் விக்ரமசிங்கவை பாராட்டியுள்ளார். அவர் மீதான குற்றச்சாட்டுகளை தகுதியற்றது என்று சொல்கைம் நிராகரித்தார். உண்மையாக இருந்தாலும் அவை ஐரோப்பாவின் எந்த ஒரு குற்றவியல் அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாத நடத்தைக்கு சமமாகாது என்றும் கூறினார். இலங்கையின் ஊழல் எதிர்ப்பு பிரச்சாரத்துக்கு ஆதரவை தெரிவிக்கும் அதே வேளையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை தொடர்வதை விட உண்மையான பிரச்சனைகளில் கவனம் செலுத்த அதிகாரிகள் முன்வர வேண்டும் என்று எரிக் சொல்கைம் வலியுறுத்தியுள்ளார். பொரலஸ்கமுவ மாலனி புலத்சிங்கள மாவட்டத்தில் இளைஞன் ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொரலஸ்கமுவ மாலனி புலத்சிங்கள மாவட்டத்தில் நேற்று அதிகாலை நடாத்தப்பட்ட இந்த துப்பாக்கி சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். குறித்த இளைஞன் பொரலஸ்கமுவ பகுதியில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு வீடு திரும்பும் போது இந்த துப்பாக்கி சூடு நடாத்தப்பட்டது. இந்த நிலையில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கமைய இந்த குற்ற செயலுக்கு உதவி புரிந்த குற்றச்சாட்டில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான சந்தேக நபர்கள் தெஹிவளை மற்றும் ரத்மலானை பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது மற்றும் இருபது வயதுகளை கொண்டவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் இருவரையும் மேலதிக விசாரணைகளுக்காக மேல்மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி தப்பிச் செல்ல பயன்படுத்திய முச்சக்கர வண்டி பிலியந்தலையில் உள்ள போகந்தர பொருளாதார மத்திய நிலையத்துக்கு அருகிலிருந்து போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மண்டைதீவில் சர்வதேச துடுப்பாட்ட மைதானம் அமைப்பதற்கான ஆரம்ப நிகழ்வுகள் எதிர்வரும் மாதம் முதலாம் திகதி ஜனாதிபதியினால் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை வருகை தந்த அமைச்சர் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் ஆகியோருடன் கூட்டாக ஊடக சந்திப்பினை நடாத்தியிருந்தார். அதன்போதே அவர் இதனை தெரிவித்தார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாவதை முன்னிட்டு பல்வேறு செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அவை வடக்கில் யாழ்ப்பாணத்திலிருந்தே ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதற்காக எதிர்வரும் முதலாம் திகதி யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ள ஜனாதிபதி மண்டைத்தீவில் அமைக்கப்பட உள்ள சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்துக்கான ஆரம்ப நடவடிக்கைகளை ஆரம்பித்து வைக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து யாழ் மாவட்ட செயலகத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறந்து வைத்து கடவுச்சீட்டு வழங்கும் பணிகளை ஆரம்பித்து வைப்பார். பின்னர் மயிலட்டி துறைமுகத்துக்கு விஜயம் செய்து துறைமுக அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைப்பார். அத்துடன் யாழ் பொது நூலகத்துக்கு விஜயம் செய்து நூலகத்தை பார்வையிட உள்ளதுடன் சில நூல்களையும் அன்பளிப்பு செய்ய உள்ளார்.
மறுநாள் இரண்டாம் திகதி முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு விஜயம் செய்து வட்டுவாகல் பால புனரமைப்பு பணிகளை ஆரம்பித்து வைப்பார். அத்துடன் தென்னை முக்கோண வலய செயற்திட்டத்தையும் ஆரம்பித்து வைக்க உள்ளார். எமது அரசாங்கம் வடக்கு கிழக்கை முன்னிலைப்படுத்தி வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது. தற்போது நாட்டின் வருமானம் அதிகரித்து உள்ளது. அதனால் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அபிவிருத்திக்காக அதிகளவான நிதிகளை ஒதுக்கீடு செய்யப்படும். அதிலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை முன்னிலைப்படுத்தியே அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.